ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து சூப்பரான சட்னி தாங்க செய்ய போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரோட்டு கடையிலலாம் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலையும் தக்காளியும் போட்டு ஒரு சூப்பரான ஒரு சட்னி ரெடி பண்ணியிருப்பாங்க. அந்த சட்னி தாங்க இப்போ நம்ம அரைக்க போகிறோம். வாங்க, இது எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ தக்காளி சட்னி செய்கிறதுக்காக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு இதை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இது கூடிய அஞ்சு மிளகாய், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வேர்க்கடலை எல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன் நிறமாக வதங்கணும். இதோ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வேகணும். இப்போ நம்ம சட்னிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இதுலேயே நம்ம இப்போ வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் தேங்காயும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை நல்லா ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம வதக்கி வச்சுருந்ததெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. இதோ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். இது நம்ம கொஞ்சம் கடுகுமே கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சிருக்கோம். நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க சட்னி. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேர்க்கடலையும் தக்காளியும் போட்டு நம்ம வேர்க்கடலை தக்காளி சட்னி ரெடி பண்ணியிருக்கோம். சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி வேர்க்கடலை சட்னி ரெடி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.